ஹலோ கைஸ், இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, நாம் வந்து இன்னைக்கு சோலார் சிஸ்டத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என் பேர் என்னன்னு நான் சொல்கிறேன். என் பேர் தான் ஆல்ஃப்ரின். நம்ம வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நான் விஷயம் சொல்கிறேன். என் சேனலுக்கு நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது எல்லாத்தையுமே நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போட போகிற நான் ஃப்யூச்சரில் போட போகிற வீடியோஸும் உங்களுக்கு இனி கிடைக்கும். சரி, நான் ஃபஸ்ட்டு வந்து நான் பார்க்க போகிறது சோலார் சிஸ்டத்தை பற்றி தான். நம்ம சூரியனை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் நம்ம சூரியன் எப்படி உருவாச்சுனுங்கிறத ஃபஸ்ட் நான் சொல்கிறேன். நம்ம சூரியன் எப்படி உருவாச்சுன்னா, ஆரம்ப காலகட்டத்தில் நிறைய ஊட்டு க்ளவுட் இருந்துச்சு. நிறைய ஊட்டு க்ளவுடு, அந்த ஊட்டு க்ளவுடுக்குள்ளால ஒரு சூரியன் இருந்துச்சு. அந்த சூரியன் வெடித்து அதோட ஃபோர்ஸில் எல்லாம் டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் அதில் எல்லாம் நைட்ரஜனுமே அதில் இருந்திருக்கும். அந்த நைட்ரஜன்லாம் ஒன்றா சேர்ந்து அதெல்லாமே கம்பைன் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிது. டஸ்ட் பார்ட்டிகல்ஸும் நைட்ரஜனும் கம்பைன் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிச்சு. அதுக்கடுத்து அதை கம்பைன் பண்ணி தான் நம்ம சூரியன் உருவாக்கப்பட்டுச்சு. சூரியன் உருவாக்கின பிறகு ஒவ்வொரு சூரியனும் உருவாகும் போது ஸ்டார் டிஸ்க்னு ஒன்று வரும். அந்த ஸ்டார் டிஸ்க்குள்ளால தான் பிளானட்ஸ் கிரியேட் பண்ணப்படும். அதே மாதிரி தான் ஃபஸ்ட்டு கிரியேட் பண்ணப்படுறது தான் ஜூபிட்டர். ஜூபிட்டர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உருவானது. சரி, நான் இப்போ மெர்க்யூரியை பற்றி நான் சொல்லிடுறேன். ஏன்னா நான் வந்து சூரியனை பற்றி நான் சொல்லி முடிச்சிட்டேன். மெர்க்யூரியை பற்றி சொல்கிறேன். மெர்க்யூரிங்கிறது என்னென்னா, அதுவும் ஒரு பிளானெட்டு தான். ஆனால் அது ரொம்ப குட்டி. நம்ம சோலார் சிஸ்டத்தில் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப குட்டியோண்டு இருக்கக்கூடிய ஒரு கிரகம் தான். அந்த கிரகத்தில் அயன்கோர் இருக்குது, ஆனால் அது ஆக்டிவாக கிடையாது. ஸோ அதனால ஆக்டிவாக இல்லாதனால அதுக்கு அட்மாஸ்பியரும் கிடையாது. ஸோ அதனால தான் அது வந்து ரொம்ப ஹாட்டஸ்ட் பிளானெட்டு கேட்டகரிலேயே இல்லை. சரி, நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறதுனா நான் வீனஸ். இந்த வீனஸ் பற்றி சொல்லணும்னா, ஈரோ அட்மாஸ்பியர் ரொம்ப திக்கான அட்மாஸ்பியர். ஸோ இதனால் இது சன்னோட ஹீட்டை வெளில போகவே விடாது, எல்லாத்தையும் உள்ளே வச்சுக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் கார்பன் டை ஆக்சைடு, க்ரீன் ஹவுஸ் கேஸஸ்லாம் அதிகமாக இருக்கறனாலேயே இதில் இருக்க பிரச்சனைனா இதில் நம்ம வாழவே முடியாது, கண்டிப்பாக வாழ முடியாது. சரி, நான் நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்கலாம். அது என்னென்னா அர்த்தை பற்றி. அர்த்தில் தான் நம்ம இப்போ வாழ்கிறோம். சரி, நான் அர்த்தை பற்றி நான் எதனால நம்ம வாழ்கிறோங்கிறத சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம அர்த்தில் வந்து நம்ம வாழ்கிறதுக்கான ரீசன் என்னென்னா, அர்த்தில் அட்மாஸ்பியர் இருக்கிறது தான். ஸோ அந்த அட்மாஸ்பியர் என்ன பண்ணுதுன்னா, சூரியன்லேருந்து வரக்கூடிய டேஞ்சரஸான இந்த யூவி ரேடியேஷன் இதெல்லாத்தையும் தடுக்கிறது அட்மாஸ்பியர் தான். அடுத்து நம்ம பூமிக்கு மேக்னெட்டிக் ஃபீல்டும் இருக்குது. இந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு என்ன பண்ணுன்னா, சூரியன்லேருந்து வரக்கூடிய சோலார் ஃப்ளாஷை வந்து ஆக்சுவலி வர விடாது அட்மாஸ்பியருக்குள்ளால. ஸோ இதுதான் மேக்னெட்டிக் ஃபீல்ட் பண்ணுது. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பூமியில் பார்க்க போகிறது என்ன, பூமியில் தண்ணீர் இருக்குது. ஸோ தண்ணி இருக்கிறனால தான் நம்மளால் வந்து குடிக்கிறதுக்கு குளிக்கிறதுக்குலாம் நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அடுத்து நம்ம பூமியில தான் நிறைய ஆக்சிஜன் நம்மளுக்கு மரத்துலேருந்து கிடைக்கிது. ஸோ நம்ம பூமியில தான் நம்மளுக்கு வந்து எல்லா சுற்றுலேஷனுமே வரைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம பூமியில தான் நிலவு இருக்குது. ஸோ நம்ம பூமிக்கு நிலவு இருக்கிறனால தான் சுனாமி இதெல்லாம் அவ்வளோவா வராது, சுனாமிலாம் வரவே வராது. ஆக்சுவலி நம்ம மூன் தான் கண்ட்ரோல் பண்ணுது.
மூன் தான் ஆக்சுவலி வந்து இந்த வேவ்ஸ் வந்து இறக்கி இறக்கி கூட்டுது. சரி, நெக்ஸ்ட் நான் பார்க்க போகிற கிரகம் என்னென்னா அதான் மார்ஸு. மார்ஸை பற்றி சொல்லணும்னா அதுவும் நம்ம அர்த்து மாதிரி தான் ஒரு காலகட்டத்தில் இருந்துச்சு. அதுக்கடுத்து அதுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா மார்ஸோட கோர் வந்து கூல் டவுன் ஆயிடுச்சு. ஸோ அதனால என்ன நடந்துச்சுன்னா மேக்னெட்டிக் ஃபீல்டு வந்து கம்மியாகி அட்மாஸ்பியரில் நிறைய மேக்னெட் அந்த சூரியன் வரக்கூடிய டேஞ்சரஸான அந்த சோலார் ஃப்ளஸ் பட்டு அதோட அட்மாஸ்பியர் கம்ப்ளீட்டாக போயிடுச்சு. ஸோ அதனால தான் இப்போ மார்ஸ் வந்து ஒரு பாலைவனம் மாதிரி இருக்குது. ஸோ நிறைய பேர் வந்து இப்போ வந்து மார்ஸில் வாழ்கிறதுக்கான அந்த இடத்தெல்லாம் அமைச்சிட்டு இருக்காங்க. ஸோ அது ஒரு விஷயம். நான் இப்போ நெக்ஸ்ட் வந்து ஜூபிட்டர் பற்றி பார்க்கலாம். ஜூபிட்டர் வந்து ஒரு சோர்ஸ் பிக்கஸ்ட் பிளானட்டுங்கிற அந்த இடத்த பிடிச்சிருக்கு. நம்ம ஜூபிட்டரோட நிலவுகளை பற்றி நம்ம சொல்கிறேன். ஒன்று என்னென்னா சூரியனில் இருக்கிற நிலவெல்லாம் ஜூபிட்டரில் இருக்கிற நிலவு என்னென்னா ஒன்று வந்து யூரோப்பா, அடுத்து ஐயோ, அடுத்து கலிஸ்டோ. இதெல்லாம் தான் நம்ம ஜூபிட்டரில் இருக்கிற மெயின் நிலவு. ஏன்னா நான் சப்போஸ் நான் வந்து அந்த அலா நிலவுன்னு சொன்னேன்னா வீடியோ முடிக்க முடியாது, ஏன்னா அவ்வளோ பெருசாக போயிடும். சரி, நெக்ஸ்ட் நம்ம வந்து சாட்டனை பற்றி பார்க்கலாம். சாட்டன் வந்து ஆக்சுவலி அதுக்கு ஒரு ரிங் இருக்குது. அதான் அதாவது ஐகானிக்கான விஷயமே. நிறைய பேருக்கு சாட்டன் தான் பிடிக்கும், ஏன்னா அதுக்கு ஒரு ரிங் அதிகமாக இருக்கிறனால அது ரொம்ப அழகாகவும் இருக்கும். அதனால பல பல பேருக்கு பிடிக்கும் அதை. அது சாட்டனோட நிலவெல்லாம் பற்றி பார்த்தோன்னா சாட்டனுக்கு வந்து இருக்கக்கூடிய நிலவுலாம் டைட்டன், அடுத்து வந்து டைட்டானுக்கு அடுத்து அதுக்கு ஒரு நிலவு உண்டு. அந்த நிலவோட பேர் எக்ஸலண்டியஸ். எக்ஸலண்டியஸா? ஆமாம், எக்ஸலண்டியஸ் தான் நினைக்கிறேன். லைட்டாக பேர் வந்து வர மாட்டேங்குது. அடுத்து வேறு ஏதோ ஒரு நிலவு இருக்கும், அதோட பேர் எனக்கு வந்து கொஞ்சம் இதாக இருக்குது, அதனால் நான் வந்து அதை முடிச்சிடுறேன். சரி, நெக்ஸ்ட் நான் பார்க்க போகிறது வந்து யுரேனஸை பற்றி. யுரேனஸ் ஆக்சுவலி வந்து கொஞ்சம் டில்ட் ஆகி இருக்குது அதோட ஆர்பிட்டு. இல்லை, ஆர்பிட் டில்ட் ஆகலை, அது ஆக்சுவலி கொஞ்சம் டில்ட் ஆகி படுத்துகிட்டே சுற்றுது. அதனால தான் யுரேனஸ் வந்து ஒரு வித்தியாசமான பிளானட்டுன்னு சொல்லுவாங்க யுரேனஸை. ஸோ அதுதான் யுரேனஸில் இருக்கிற விஷயமே. சரி, நெக்ஸ்ட் நான் பார்க்குறது நெப்டியூனை பற்றி. நெப்டியூன் ஆக்சுவலி அது ரொம்ப குளிரான ஒரு கிரகம். ப்ளஸ் அந்த கிரகத்துலேயும் நம்ம ஜூபிட்டரில் இருக்கிற மாதிரி சில ஸ்பாட்ஸ் இருக்கும், அது வந்து ஸ்பாட்ஸ்லாம் இருக்கும். அதனால நெப்டியூனும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேஸ், ஒரு ஐஸ் ஜெயின் மாதிரி தான், ஐஸ் ஜெயின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம நெப்டியூனும் வந்து ஒரு கோல்டான கிரகம், சொன்னால் வாழ முடியாது அதில். சரி, நெக்ஸ்ட் நான் பார்க்கறது புளூட்டோ. நிறைய பேரோட ஃபேவரட், 90s கிட்ஸுக்கெல்லாம் ஃபேவரட்டான பிளான்ட்னா எனக்கு தெரிஞ்சு ப்ளூட்டோ தான் நினைக்கிறேன். ப்ளூட்டோவில் இருக்கிற இது என்னென்னா ப்ளூட்டோ ஆக்சுவலி முன்னொரு காலத்தில் அதுவும் ஒரு பிளானட்டாக தான் சொன்னாங்க. அதுக்கடுத்து ஏன் அந்த பிளானட்லேருந்து எடுத்தாங்கன்னா இதுக்கான முக்கிய ரீசன் ஏன்னா அந்த டைமில் ப்ளூட்டோ மாதிரியே நிறைய கிரகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. ஸோ இதனாலேயே ஆஸ்ட்ரோநாட்ஸ் என்ன தெரியுமா, அதாவது சயின்டிஸ்ட் என்ன நினச்சாங்கன்னா நம்ம வந்து இப்போ வந்து நிறைய கிரகம் இது மாதிரி கண்டுபிடிச்சிட்டு இருக்கோம், ஸோ இது பார்த்தா சுவாசமே அதிகமான கிரகம் இருக்கும், ஸோ எல்லாம் கன்ஃபியூஸ் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிரகங்களுக்கு நிறைய வகையான ரூல்ஸ் போட்டாங்க. அதில் 2 ரூல்ஸில் நம்ம ப்ளூட்டோ பாஸ் ஆயிடுச்சு. ஆனால் தேர்ட் ரூல்ஸும் ஃபெயில் ஆயிடுச்சு. அது என்ன ரூல்னா அதாவது அந்த கிரகத்தோட ஆர்பிட்டில் அதே மாதிரி இருக்க பொருட்கள் இருக்கக்கூடாது. ஆனால் ப்ளூட்டோல பிரச்சனைன்னா அதோட ஆர்பிட்டில் நிறைய கிரகங்கள் வந்து இருக்குது அதே மாதிரியே. ஸோ இதனால தான் ப்ளூட்டோ வந்து அது ஒரு பிளானட் கிடையாதுன்னு சொல்லிட்டு டுவார்ஃப் பிளானட் கேட்டகரியில் சேர்த்தாங்க. சரி சரி, நம்ம வந்து இப்போ ப்ளூட்டோ பற்றி பேசியாச்சு, நம்ம சோலார் சிஸ்டத்தை பற்றி பேசியாச்சு. சரி, நான் வந்து வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். இதே மாதிரி நீங்கள் வந்து நிறைய வீடியோஸ் நான் போடுவேன். ஸோ நம்ம வந்து அடுத்த வீடியோ சந்திக்கலாம். அது வரையும் உங்களிருந்து விடைபெறுறது உங்கள் ஆல்ஃப்ரின்.